அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, வீடே மணக்கக்கூடிய கருவேப்பிலை சாதம் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கருவேப்பிலை பவுட்ரு தயார் பண்ணிக்கிடலாம். ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் ஆயில், இதில் காஞ்ச மிளகா நான் அஞ்சு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கேற்ப நீங்கள் எவ்வளோ வேணால் சேர்த்துக்கிடலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் முழு மல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஆயிலே நல்லா வதக்கிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வதக்கிக்கோங்க, ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. ஒரு நல்ல ஸ்மெல் வரும், அதோடு நீங்கள் ஸ்டாப் பண்ணிடுங்க, ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். இதில் ஒரு பத்து கொத்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷாக உள்ள கருவேப்பிலையை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் லோ ஃப்ளேம்லேயே வறுத்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பி ஆகணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இந்த மசாலா வறுபடையில் வீடே அவ்வளோ மணக்குதுங்க, வாசமாக இருக்குது. இப்போ இதை நான் பவுட்ரு பண்ணிடுறேன். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி இருக்கணும். சேர்த்துட்டு மிச்சத்தை நம்ம ஃப்ரிட்ஜிலோட ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் ஒரு கப் பாஸ்மதி ரைஸை குக் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா சூடான ரைஸுங்க இது. இது கூட நம்ம அரைச்சி வச்ச பவுடரையும் சேர்த்துடலாம். நான் பாதி சேர்த்துருக்கேன், நான் எல்லாத்தையும் சேர்க்கல. மிச்சத்தை நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். தேவைக்கு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பேச்சுலா வச்சு மெல்லமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதே பேனில் ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய் கூட சேர்க்கலாம், இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஹாஃப் டீஸ்பூன் கடுகு உளுந்து, ரெண்டு டேபிள் ஸ்பூன் முந்திரி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை. முந்திரி வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா விட்டுருங்க. நல்லா வறுத்துக்கிறணும். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ இதில் ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயம், வாசத்துக்கு நல்லாயிருக்கும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச ரைஸில் இதை சேர்த்துடலாம். இது மேலே ஒரு ஹாஃப் லெமன், பெரிய லெமனில் பாதி நான் புழிஞ்சு விட்டுக்கிறேன். கொஞ்சம் புளிப்பு, கொஞ்சம் காரம், கரெக்டான உப்பு இருந்தால் இந்த ரைஸ் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய கருவேப்பிள்ளை சாதம் சூப்பராக தயாராகிடுச்சு. அருமையாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கும் கொடுங்க. இந்த கருவேப்பிலை பவுட்ரு மட்டும் நீங்கள் அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்கன்னா எப்போ வேணாலும் நம்ம இந்த ரைஸ் செஞ்சு சாப்பிட்லாம்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.